இப்போ நடந்து முடிஞ்ச ஆர்சிபி வர்சஸ் பஞ்சாப் மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விராட் கோலி வந்து ரொம்ப ரொம்ப கடுப்பாயிருப்பாருங்க. சரி வாங்க அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது இப்போ நடந்து முடிஞ்ச ஆர்சிபி வர்சஸ் பஞ்சாப் மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ண பஞ்சாப் டீம் வந்து ஃபர்ஸ்ட்டாக பவுலிங் தாங்க சூஸ் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட்டாக பேட்டிங் பண்ண ஆர்சிபி டீம் வந்து பார்த்தீங்கன்னா இருபது ஓவர் முடியல இரநூத்தி நாற்பத்தோரு ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. அதை சேஸ் பண்ண வந்த பஞ்சாப் டீம் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழே ஓவரில் நூற்றி எண்பத்தோரு ரன் ஸ்கோர் பண்ணி ஆல் அவுட் ஆயிருவாங்க. ஒருவேளை இருபது ஓவர் ஃபுல்லாக ஆடினாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டார்கெட் வந்து சேஸ் பண்ணியிருப்பாங்க. ஏற்கனவே இரநூத்தி அறுபத்தி ரெண்டு ரன் ஈஸியாக சேஸ் பண்ண டீம் தான் பஞ்சாப். சசாங்க் சிங் தாங்க செம்மையான ஒரு பிளேயராக இருந்தார். ஆனால் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம விராட் கோலி தாங்க சசாங்க் சிங்கோட விக்கெட் வந்து எடுப்பாரு. நார்மலாவே நம்ம விராட் கோலி வந்து எவ்வளவு பெஸ்ட் ஃபீல்டர் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நம்ம சசாங்க் சிங் வந்து பார்த்தீங்கன்னா விராட் கோலி கிட்ட பால் போனதுக்கு அப்புறமும் டூஸ் ஓடுவாரு. நம்ம விராட் கோலி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து டேரக்ட் ஹிட் அடிப்பாருங்க. அப்போ தாங்க மேட்ச் வந்து மாறிச்சு. இல்லை அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்ச் வந்து பஞ்சாப் ஜெயிச்சிருக்க அதிக வாய்ப்பு இருந்திருக்கும். ஏற்கனவே ஒரு சில மேட்ச் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் போயிட்டு தோத்துருக்காங்க. அதுக்கு சசாங்க் சிங் தாங்க ஒரு முக்கிய காரணமாகவே இருந்தாரு. இந்த மேட்ச்ல ரன் அவுட் அடிச்சதுக்கு அப்புறம் தாங்க நம்ம விராட் கோலி வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் அக்ரஷன் வந்து காமிச்சிருப்பாரு. இதுக்கப்புறம் ஆர்சிபி டீமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு மேட்ச் இருக்குங்க. ரெண்டு மேட்ச்லேயே அவங்க வின் பண்ணி நம்ம சிஎஸ்கே டீம் வந்து ரெண்டு மேட்சும் தோத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா ஆர்சிபி வந்து பிளே ஆஃப் போயிடுவாங்க. ஸோ இப்போ விளையாடுற ஆட்டத்தை இன்னும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆடினாங்க அப்படின்னா இந்நேரத்துக்கு பிளே ஆஃப் லிஸ்ட்ல வந்து இருந்திருப்பாங்க. பரவாயில்ல, பத்தாவது பிளேஸ்ல இருந்து இப்போ வந்து ஏழாவது பிளேஸ்க்கு வந்து வந்திருக்காங்க நம்ம ஆர்சிபி டீம். சரி ஓகே, இந்த மேட்ச்ல நம்ம ஆர்சிபி டீமோட பேட்டிங் அண்ட் பவுலிங் பர்ஃபார்மன்ஸை பத்தி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.